செல்ல குழந்தையே, இன்று உன் வராகி அம்மா இடத்தில் சொல்ல வந்திருக்கின்ற இந்த வார்த்தைகளை ஒன்றையும் நீ செவி கொடுத்து கவனமாக கேட்க வேண்டும். கஷ்டப்பட்டு உயிரிழந்த ஒருவரின் ஆத்மா உன் வீட்டிற்குள் நுழைந்து விட்டது. அது என்ன கஷ்டப்பட்டு உயிரிழந்தது? எல்லோருக்கும் விருப்பப்பட்டு இந்த உலகத்தை விட்டு செல்வதில்லை. அதிலும் சிலருக்கு இங்கு கடமைகள் நிறைய இருக்கும். ஆனால் இந்த உலகத்தை அவர்களுக்கு இந்த வாழ்க்கையில் செய்ய வேண்டிய விஷயங்கள் நிறைய இருக்கும். இவர்களை நம்பி இவர்கள் நிறைய பேர் இருப்பார்கள். ஆனால் அப்போது ஒரு இழப்பு, அந்த இறப்பு அவர்களுக்கு வரும்போது அவர்களால் அதை ஏற்றுக்கொள்ளவே முடியாது. மிகவும் கஷ்டப்பட்டு வேதனைப்பட்டு தான் அவர்களின் ஆத்மா நிச்சயமாக இங்கிருந்து செல்ல வேண்டிய நிலை வந்திருக்கும். அப்பேற்பட்ட ஒரு ஆத்மா இப்போது உன் இல்லத்திற்குள் நுழைந்திருக்கின்றது. அந்த இறப்பு சாதாரணமாக இயற்கையானது கூட இருக்கலாம். ஆனால் அவர்கள் இந்த உலகத்தில் வாழ வேண்டும் என்று ஆசைப்பட்டவர்கள். என் பிள்ளையே, காலாய காலத்தின் கட்டாயம், வாழ்க்கையின் யதார்த்தம், என்ன செய்ய முடியும்? சூழ்நிலைகள் அவர்களை அங்கிருந்து கொண்டு சென்று விட்டது. ஆனால் இப்பேற்பட்ட ஒரு கஷ்டத்தோடு சென்ற ஒரு ஆத்மா மீண்டும் உன் இல்லத்தை தேடி வராமல் இருந்து விடுமா? நிச்சயமாக எப்போது வாய்ப்பு கிடைக்கும், நாம் மீண்டும் அந்த இடத்திற்கு செல்ல முடியும் என்றுதானே அது எதிர்பார்த்து நின்று கொண்டிருக்கும். அப்படி கிடைத்த ஒரு வாய்ப்பினை பயன்படுத்தி கொண்டு இந்த ஆத்மாவானது இப்போது உன் இல்லத்திற்குள் வர ஆரம்பித்து விட்டது. கஷ்டப்பட்டு இறந்த ஒரு ஆத்மா என்பதனால் நிச்சயமாக அது நிச்சயமாக சர்வ சாதாரணமாக வந்துவிட்டு செல்ல போவது கிடையாது. ஏதோ ஒரு விஷயத்தை நிச்சயமாக உன் இல்லத்தில் செய்யத்தான் இந்த ஆத்மா நிச்சயமாக நுழைந்திருக்கின்றது. இந்த நேரம் இதை எண்ணி என்னவென்று நிச்சயமாக தெரிந்து கொள்ள வேண்டும். இந்த சூழ்நிலை இந்த அம்மா எதற்காக இன்று உன் கண்ணிலை இன்று உன்னிடம் எடுத்து சொல்ல வந்திருக்கிறேன் என்பதையும் நீ தெரிந்து கொள்ள வேண்டும். காரணம் இல்லாமல் எதையும் நான் உன்னிடத்தில் கொண்டு வந்து சேர்ப்பதில்லை. காரணமே இருந்தாலும் சில நேரங்களில் நீ சில விஷயங்களை உன்னிடத்தில் சொல்வதற்கு நான் அதிகமாக யோசிப்பேன். அப்படி என்றால் ஒரு இழப்பு என்பது யாராலும் ஈடுகட்ட முடியாது. யாராலும் அவர்களுக்கு அவ்வளவு எளிதில் ஆறுதல் சொல்லவும் முடியாது. ஏனென்றால் இழந்தவர்களுக்கு தான் அந்த வலியும் வேதனையும் தெரியும். அதை வேடிக்கை பார்ப்பவர்களுக்கும் ஒன்று புரிவதில்லை அல்லவா? வெளியிலிருந்து பார்ப்பவர்கள் ஒரு ஆறுதலை மட்டும்தான் அவர்களுக்கு சொல்ல முடியும். ஆனால் அவர்களின் துன்பத்தை அவர்கள் வாங்கி கொள்ள முடியாது. இது போன்ற நேரங்கள் இந்த வாழ்க்கையில் உனக்கு வந்துவிட்டு மற்றவர்களுக்கு நடக்கும்போது நாம் அதை பெரிதாக கண்டுகொள்ளவில்லை. ஆனால் நமக்கு வீட்டிலும் இது போன்ற ஒரு விஷயம் நடக்கும்போது அதை நம்மால் தாங்கிக் கொள்ள முடியவில்லை. அந்த அளவிற்கு மன கஷ்டமும் வேதனையும் நம்மை தொடர்ந்து வந்து கொண்டே இருக்கின்றது. என் பிள்ளையே, இந்த நிலையை எல்லாம் தாண்டி இந்த வாழ்க்கையில் உண்மைகளை நிச்சயமாக தெரிந்து கொள்ள வேண்டும். என் அன்பு பிள்ளையே, யாரானும் இந்த உலகத்தை விட்டு செல்ல வேண்டும் என்று நினைப்பது கிடையாது. எவ்வளவோ கஷ்டப்பட்ட வாழ்க்கையாக இருந்தாலும் அதை வாழ்ந்துவிடத்தான் எல்லோரும் நினைக்கின்றார்கள் அல்லவா? அதனால் இவர்கள் பேசும்போதுதான் இந்த கஷ்டத்தை எல்லாம் அனுபவிப்பிற்கும் ஒரே வழியாக போய் சேர்ந்து விடலாம் என்று பலமுறை சொன்ன வார்த்தைக்கான பலன்தான் அவர்களுக்கு கிடைத்து விட்டது. ஆனால் சொன்ன வார்த்தைகளை எதுவாக இருந்தாலும் உண்மையாக அவர்கள் இந்த உலகத்தை விட்டு செல்ல நினைக்கவில்லை. ஏதோ ஒரு வாய் வார்த்தைக்காக இது போன்று இவர்கள் சொல்லிக் கொண்டிருந்தார்களே தவிர என் அன்பு பிள்ளையே இந்த உலகத்தை விட்டு செல்ல வேண்டும் என்று இவர்கள் நினைக்கவில்லை. ஆனால் விதிவசம் அது நடந்தால்தான் அவர்களால் இதை ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. நடந்தால்தான் ஏற்கனவே குடும்பத்தில் இருக்கின்ற பல பொறுப்புகளின் மீது இந்த நிலையில் பல விஷயங்கள் இவர்கள் தலையில் இருந்த நிலையிலும் இவர்களுக்கு இது போன்ற ஒரு விஷயம் நடந்ததை யாராலும் ஏற்றுக்கொள்ள முடியாமல் தான் உன்னுடைய குடும்பமானது இப்போது அங்கே தவித்து கொண்டிருக்கின்றது. என்ன செய்வது ஏது செய்வது என்று தெரியாமல் விழி பிதுங்கி நின்று கொண்டிருக்கின்ற நேரம் இந்த ஆத்மா உன் இல்லத்திற்குள் இப்போது நுழைந்திருக்கின்றது. அதாவது உயிரோடு இருக்கும் வரை சொந்த பந்தம் உறவுகள் என்று நிச்சயமாக எல்லாவற்றையும் நான் சொல்லி கொண்டிருக்கலாம். ஆனால் ஒரு ஆத்மாவாக மாறிவிட்ட பிறகு இங்கே சொந்த பந்தம் என்று சொல்வதற்கெல்லாம் எதுவும் இல்லை. என் பிள்ளையே, அவர்களுக்கென்ற தனி உலகம் இருக்கின்றது. அதிலும் நாம் இந்த உலகத்தை விட்டு செல்லக்கூட மனமில்லாமல் சென்றிருக்கின்ற அந்த ஆத்மா எந்த நோக்கத்தில் வந்திருக்கும் என்பதை நம்மால் அவ்வளவு எளிதில் கணித்துவிட முடியாது. நல்லதை செய்வதற்காக வந்திருக்கிறார்களா, விஷயத்தை செய்வதற்காக வந்திருக்கிறார்களா என்று கவனித்துவிட முடியாது. ஆனால் இன்று இந்த விஷயத்தை நிச்சயமாக தெரிந்து கொள்ள வேண்டும்.
இன்று இந்த விஷயம் என்னவென்று நமக்கு நிச்சயமாக புரிய வேண்டும். என் அன்பு பிள்ளையே, இன்று என்ன நடக்கிறது எது நடக்கிறது என்பதை சரியாக புரிந்து கொண்டால் இந்த வாழ்க்கையில் நிச்சயமாக நம்மை தேடி வருகின்ற ஒவ்வொரு உண்மைகளும் நிச்சயமாக நமக்கு என்னவென்று என் பிள்ளையே புரிந்து வந்துவிடும். இந்த சூழ்நிலைகள் எல்லாம் நமக்கு நிச்சயமாக இந்த வாழ்க்கையில் என்ன தரப்போகிறது என்பதையும் புரிந்துவிடும். இந்த ஆத்மா நினைத்தது நினைத்து வரும் என்ன என்பதையும் இந்த அம்மா கண்டு கொண்டதனால்தான் உனக்கு இதை சொல்லிவிட வேண்டும் என்று வந்திருக்கிறேன். அவர் இவர்களுடைய எண்ணங்கள் என்னவாக இருக்கிறது என்பதையும் நான் உனக்கு தெளிவுபடுத்த வந்திருக்கின்றேன். சில நேரங்களில் உனக்கே தோன்றுகிறது, நம்முடைய வீட்டில் நம்மை தாண்டி வேறு ஏதோ ஒரு விஷயம் நடக்கிறது என்று. அது தெய்வம் சக்தியாக இருக்கலாம், இது போன்ற ஆத்மாவாகவும் இருக்கலாம். இந்த சந்தேகங்கள் எல்லாம் உனக்கு வந்திருப்பாய். ஆனால் நாம் தான் இப்படி ஒரு விஷயத்தை உன் முன்னால் கொண்டு வந்துடன் நீ இது என்னவென்று கேட்க தயாராக இருக்கிறாய். இல்லாமல் போனால் நிச்சயமாக இதையெல்லாம் நம்புகின்ற பிள்ளையா நீ நிச்சயமாக இதை நீ நம்ப மாட்டாய். ஆத்மாவானது ஏதாவது அதுவெல்லாம் ஒன்றும் கிடையாது. இறந்து போனவர்கள் மீண்டும் இங்கு வரமாட்டார்கள் என்றல்லவா என் பிள்ளை நீ சொல்லிக் கொண்டிருப்பாய். ஆனால் அதையும் தாண்டி உன் அம்மா என் வார்த்தைகளை நீ கேட்கின்றாய் என்றால் உன்னுடைய மனதிற்குள் ஏதோ ஒரு விஷயம் இருக்கின்றது. அடுத்தவர்களுக்கு இது போன்ற விஷயங்கள் நடக்கிறது என்று என் பிள்ளை சொன்னால் அதை நாம் பெரிதாக கண்டுகொள்ளவில்லை. ஆனால் இப்போது நம்முடைய இல்லத்தில் இருந்து ஒருவர் பிரிந்து விட்டால் அந்த ஆத்மா அந்த ஆத்மாவாகிவிட்டார் என்று இது போன்ற விஷயங்கள் நடப்பது என்னவென்று நாம் பார்க்க வேண்டிய நிலை வந்துவிட்டது. நம்மை சுற்றி என்ன நடந்து கொண்டிருக்கிறது, இந்த வாழ்க்கை நமக்கு என்ன கொடுத்து கொண்டிருக்கிறது என்பதை நிச்சயமாக என் பிள்ளை நீ என்னவென்று தெரிந்து கொள்ள வேண்டும். உன்னோடு நான் இருக்கும் வரை எப்போதும் என் பிள்ளை நீ இந்த வாழ்க்கை உனக்கான பல உண்மைகளை என்னவென்று சொல்லி சொல்லி தருகின்றதல்லவா. இந்த ஆத்மாவானது உண்மை சொல்ல வேண்டும் என்றால், உன் இல்லத்திற்கு வர வேண்டும் என்றால் பல தடைகளை தாண்டிதான் அங்கிருந்து வர வேண்டும். ஏதோ ஒரு விஷயம் இந்த ஆத்மாவனுடைய மனதில் உன்னை காண வேண்டும் என்று வந்திருக்கின்றது. இன்று எப்படியாவது நாம் வீட்டிற்கு சென்று விட வேண்டும், சில காரியங்களை அங்கு முடிக்க வேண்டும் என்று அந்த ஆத்மாவானது இங்கு இப்போது சென்று கொண்டு வந்திருக்கின்றது. இந்த ஆத்மா திடீரென்று இவர்கள் இந்த உலகத்தை விட்டு இப்போது சென்றதனால் தான் அவர்களுக்கு செய்து கொடுக்கும் வேண்டிய விஷயம் நிறைய இருக்கிறது என்பதையும் உன்னுடைய குடும்பத்தில் சில உண்மைகளை என்னவென்று எடுத்து சொல்ல வேண்டும். சில விஷயங்களை நான் குடும்பத்தில் இருப்பவர்களுக்கு புரிய வைக்க வேண்டும். என் அன்பு பிள்ளையே என்றுதான் இவர்கள் நினைத்து விட்டார்கள். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விதமான துன்பங்களையும் துயரங்களையும் சந்தித்து அதிலிருந்து மீண்டு வர இவர்கள் முயற்சி செய்து கொண்டிருக்கிறார்கள். அத்தனையும் வேதனையும் நாம் இருந்தால் இந்த வாழ்க்கையில் பிரச்சனைகள் அந்த அளவிற்கு இந்த அளவிற்கு சென்றிருக்காதே. நாம் இருந்தனால்தான் ஏதாவது ஒரு வகையில் இந்த பிரச்சனைகள் இருப்போமே என்று சமாளிக்க முடியாமல் நான் குடும்பம் திணறுகிறதே என்று சொல்லி அந்த ஆத்மா மன வருத்தம் கொள்கின்றது. இவர்களுடைய இந்த மனம் வேதனையானது இந்த வாழ்க்கையில் உனக்கு நிச்சயமாக மிகுதியான கஷ்டத்தையும் மிகுதியான வேதனையும் கொடுத்து கொண்டிருக்கின்றதல்லவா? வேதனைகள் பல, சோதனைகள் பல என்று இந்த வாழ்க்கையில் ஒவ்வொன்றையும் கடந்து நீ எப்படியாவது வாழ்ந்துவிட வேண்டும் என்று போராடி போராடி கொண்டிருக்கும் போது உன் குடும்பமே ஒட்டுமொத்த முயற்சியில் இறங்கி இருக்கும் என்பதை சற்றென்று ஒரு நொடியில் இந்த இழப்பு அத்தனையும் தலைகீழாக புரட்டி போட்டெடுத்து இந்த ஆத்மாவாக ஆன பிறகு தன் குடும்பத்தை காப்பாற்ற என் பிள்ளை நீ வர வேண்டும் என்று நினைக்கிறார்கள். எல்லோருக்குள்ளும் இந்த வாழ்க்கை நிச்சயமாக நினைத்ததெல்லாம் நடத்த முடியும் என்கின்ற ஒரு நம்பிக்கை கொடுக்க நினைக்கிறார்கள். இந்த நம்பிக்கையை கொண்டு என் பிள்ளை ஒவ்வொன்றும் இந்த வாழ்க்கையில் எடுத்து வைத்த முயற்சிகளில் பின்வாங்காமல் இந்த இறப்பையே நினைத்து வருத்தப்படாமலும் நல்ல விஷயங்களை எல்லாம் என் பிள்ளை நீ செய்ய வேண்டும் என்று சொல்லி இந்த ஆத்மா சில விஷயங்களை புரிய வைக்கத்தான் உன் இல்லத்திற்கு வந்திருக்கின்றது. இவர்களின் நோக்கம் என்ன தெரியுமா? சரியானதாக இருப்பதனால் தான் இவர்களுக்கு உன் இல்லத்தில் வருவதற்கு அனுமதி கொடுத்திருக்கின்றேன். எந்த ஒரு கெட்ட எண்ணங்களோடு இந்த ஆத்மா நுழைவதற்கு நிச்சயமாக வாய்ப்பு கிடைக்காது. இவர்கள் எண்ணிய விஷயங்கள், இவர்கள் யோசித்த விஷயங்கள் என்று அத்தனையும் உன்னுடைய வாழ்க்கையை நிச்சயமாக நல்லபடியாக வைக்கும். உன்னை தேடி வருகின்ற ஒவ்வொரு மாற்றங்களையும் நிச்சயமாக நிறைவாக உணர்ந்து கொள்ள வேண்டும். நான் இருக்கிறேன் எந்த நிலையிலும் உன்னோடு என்பதை நீ புரிந்து கொண்டால் உன் அம்மா சொல்கின்ற விஷயங்கள் நிச்சயமாக உனக்கு புரிந்திருக்கும். தெய்வம் காட்டும் துணையில்லை, உன்னுடைய முன்னோர்கள் மட்டும் துணை இல்லை. நீ வணங்குகின்ற அத்தனை பேரும் உனக்கு துணையாக நிற்கின்று தாண்டி உன் இல்லத்தில் சமீபத்தில் இறந்து போன ஆத்மாவும் ஒரு துணையாக நிற்கிறது என்பதை நீ மறந்து விடாதே. இவர்கள் உனக்கு உறுதுணையாக இருந்து உன் வாழ்க்கையில் பல நல்ல விஷயங்களை செய்து தர வேண்டும் என்று நினைத்து கொண்டிருக்கிறார்கள். இவர்கள் உன்னுடைய வீட்டிற்கு நிச்சயமாக மனதார பல நன்மைகளையும் இவர்கள் செய்ய வேண்டும் என்று நினைக்கின்றார்கள். என் அன்பு குழந்தையே, இப்போது இவர்களின் இழைப்பையோ நினைத்து நினைத்து நீ திருத்திக் கொள்ளாமல் இவர்களின் சிந்தனைகளை உனக்குள் எல்லாம் வருக. இவர்களுடைய அத்தனை குறிக்கோளையும் நிறைவேற்ற நீ பட்ட பாடு வேண்டும். என்னவாக இருந்தாலும் இந்த வாழ்க்கை மாற வேண்டும் என்று இவர்கள் நினைத்தார்களோ அதுவாக இந்த வாழ்க்கையை மாற்ற நீ போராட வேண்டும். துவண்டு விடாமல், என் பிள்ளை இன்னல்களை கண்டு பதறி ஓடாமல் நடக்கக்கூடிய நல்ல விஷயங்களுக்கு எப்போதும் நீ நல்ல இன்னல்களையும் எண்ணங்களோடு இருக்க வேண்டும் என்பதுதான் அவர்களுடைய விருப்பமாக இருக்கின்றது. அவர்களின் லட்சியம் நிறைவேற வேண்டும். அவர்கள் ஆசைப்பட்ட விஷயங்கள் அத்தனையும் இந்த வாழ்க்கையின் நிச்சயமாக நடக்க வேண்டும். இவையெல்லாம் நடந்துவிட்டது என்றால் நிச்சயமாக அந்த ஆத்மாவானது அவர்கள் இருக்க வேண்டிய இடத்தில் நிச்சயமாக இருக்கும். அவர்களுக்கென்று இருக்கின்ற அந்த இடத்தில் அவர்கள் சந்தோஷமாக இருப்பார்கள். அதனால் அவர்களுக்கு தாங்க வேண்டிய தங்க வேண்டிய இடத்தில் வாழ்க்கையை நாம் கொடுக்க வேண்டும். தேவையில்லாதது அவர்களை பற்றி யோசிப்பதோ அல்லது அவர்களை விட்டு சென்ற காரியங்களை கிடைப்பாட்டில் போடுவதும் நிச்சயமாக அவர்களுக்கு மிகுந்த மனவேதனையை கொடுக்கும். என்ன வேண்டும் என்று சொன்னார்களோ அது என் குழந்தை நீ சரியாக எடுத்து சென்று இந்த வாழ்க்கையின் வெற்றியை நீ உறுதி செய்துவிடு. நிச்சயமாக இந்த அம்மாவின் துணை உனக்கு என்றும் என்றென்றும் இருக்கும். இனி உன் வாழ்க்கையில் நீங்கி வெளிச்சம் உண்டாகும், இருள் நீங்கி வெளிச்சம் உண்டாகும். என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்போதும் என் குழந்தைக்கு முழு மனதோடு கிடைத்து கொண்டே இருக்கும்.